அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு ஒரு குறள் இருக்கு இல்லையா? அங்க தாய் அப்படிங்கிறதுக்கு பதிலு தந்தை அப்படின்னு போட்டுக்கிட்டா பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனருக்கும் அதனோட தலைவருக்கும் ரொம்ப கச்சிதமா பொருந்தும். நாம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பாமக தலைவரோட டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் குறித்து கண்டிப்பா பேசுவோம் அப்படின்னு. அந்த டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸை தன்னோட மகன் பேசுறத பார்த்து, என் புள்ள பார் எப்படி பேசுறான் அப்படிங்கிற மாதிரி தன் மகன் பேசுறத பார்த்து புலங்காகி தான் அடைச்சிக்கிட்டு இருக்காரு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அப்படியான டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் தமிழ்நாட்டு அரசியல் சூழல்ல இல்ல இந்திய அரசியல் சூழல்ல சாத்தியமா இல்லையா அப்படிங்கிறத பத்தியும், பாமகவோட டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸோட சில எடுத்துக்காட்டுகளையும் நாம சேர்த்தே பார்க்க போறோம். விரிவா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் சாத்தியமா இல்லையா அப்படின்னா நிச்சயமா சாத்தியம்தான். அதுக்கு ஏற்கனவே ஒருத்தர் உதாரணமா இருக்கார். அது யார் அப்படின்னா நம்ம கமலஹாசன் அவர்கள். கமலஹாசன் அவர்கள் பண்றதான் நீங்க 100% டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ். கண்டிப்பா அதை நீங்க உதாரணமா எடுத்துக்கலாம். அப்படி வேணா எங்களாம். அப்படி என்னப்பா அவர் பண்ணிட்டாரு, ஒரு உதாரணம் சொல்ல அப்படின்னா, ட்விட்டர்ல ஆளுங்கட்சியோட சண்டை போட்டார். அதிமுக ஆட்சி காலத்துல ட்விட்டர்ல ஆளுங்கட்சியோட சண்டை போட்டார். ட்விட்டர்ல கட்சியோட அறிவிப்பை வெளியிட்டார். ட்விட்டர்லயே கட்சியை தொடங்கினார். ட்விட்டர்லயே கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு. சினிமா ஷூட்டிங் போறாரு, பிக் பாஸ் ஷூட்டிங் போயிட்டு இருந்தாரு. இப்படி தன்னோட சொந்த வேலைகளை பார்த்துட்டு பணமும் சம்பாதிச்சுக்கிட்டு ட்விட்டர்ல மட்டும் ட்வீட் போட்டுக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தா, அதுவும் பார்ட் டைமா பண்ணா இதுதான் டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ். இப்ப எதுக்கு எடுத்தாலும் டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை தான் anbumani ramadoss அவர்கள் போற மேடை தோறும் பேசுற இடங்கள் தோறும் பேசிக்கிட்டு இருக்கார். அவர் கட்சியோட சாதனையா சிலதை அள்ளி விடுவாரு, அது கூட சேர்த்து டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவாரு. அதுக்கு கீழே என்னெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னாக்கா, நாங்க வேளச்சேரி ஏரியை தூர்வாருவோம், நீர்நிலைகளை பராமரிப்போம், தூர்வாருவோம், புதிய நீர்நிலைகளை உருவாக்குவோம், தடுப்பணைகளை கட்டுவோம், இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் எங்க கிட்ட இருக்கு. இதெல்லாம் படிச்ச என்னாலதான், டாக்டரா இருக்கிற என்னால மட்டும்தான் முடியும், எனக்கு மட்டும்தான் அந்த அளவுக்கு அறிவும் அனுபவமும் இருக்கு அப்படிங்கிறத தான் டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்ங்கிற தலைப்புங்கையில மேடை தோறும் அவர் பேசிக்கிட்டு இருப்பார். திமுக ஆட்சி ஏறின உடனே தமிழ்நாட்டோட பொருளாதாரத்தை இலக்கு வச்சு 1 ட்ரில்லியன் எக்கனாமி அப்படின்னு இலக்கு வச்சு அதுக்கான நபர்கள் எல்லாம் நியமிச்சாங்க. ரகுராம் ராஜன் உட்பட அந்த குழுவில் இருந்தாங்க. அந்த குழுவில் விமர்சனம் இருக்கு, ஆனா அது ஒரு மாதிரியா நாம எடுத்துக்கலாம். இப்படி எனக்கு இதை நோக்கின தமிழ்நாடு வளர்ச்சி வேணும், அதுக்கான திட்டங்கள் வேணும். அப்போ அதுல தலை சிறந்த வல்லுநர்களா இருக்கிறவங்களெல்லாம் நான் நியமிச்சு அதுக்கான திட்டங்களை எடுத்து அதுல சாத்தியப்படுறதையும், குறுகிய கால சாத்தியம், நீண்ட கால சாத்தியம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எடுத்து அதை முன்பின்னா நாம நிறைவேற்றிக்கிட்டு வரலாம். இது படிச்சவங்களே, ஐஏஎஸ் ஆபீசரா இருக்கிறவங்களே, ஒரு குறிப்பிட்ட துறையில வல்லுநரா இருக்கிறவங்களே செய்யக்கூடிய ஒண்ணுதான். ஒரு அரசியல்வாதி இதை ஒரு கொள்கை முழக்கமா முன் வச்சு மக்கள் கிட்ட வாக்கு கேட்டு நகர முடியுமா அப்படின்னா அது சுத்த முட்டாள்தனம், மடத்தனம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அரசியல்வாதி அப்படிங்கிறவங்க மக்களுக்கான சமூக நீதியை குறித்து தான் அவங்கள அணுகணும். திட்டங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஆட்சி அதிகாரம் கிடைச்சப்ப அந்த அரசு எந்திரத்தின் மூலமா நிறைவேற்றுறதே தவிர அது குறிப்பிட்டு இந்த நபர் தான் இருந்தாதான் முடியும், இவருக்கு தான் அந்த சிந்தனை உதிக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கட்டுப்பாடும் எதுவுமே கிடையாது. ஒரு அரசியல்வாதி ஆட்சியை பிடிக்கணுங்கிற நபர் எதை நோக்கி தன் சிந்தனையை வச்சிருக்கணும், மக்களை எப்படி சந்திக்கணும் அப்படின்னா ஜாதி தான் மிக முக்கிய ரொம்ப கொடூரமான ஒரு விஷயமா தமிழ்நாட்டுல, இந்தியாவில இருந்துகிட்டு வருது. அப்போ வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட சமூகம், சமூக நீதி மறுக்கப்பட்ட சமூகம், ஒடுக்குமுறைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிற சமூகம், இப்படின்னு அவங்களுக்கான நீதிகளையும் உரிமைகளையும் பெற்றுத்தர்ற ஒரு அரசியலை முன் வச்சுதான் நகர முடியும். ஏம்பா இதே தானப்பா எல்லா கட்சிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கு, எல்லா கட்சிகளும் சொல்லிக்கிட்டு இருக்கு, இன்னொரு கட்சி அதை பேசுறதுக்கான தேவையும் இருக்கா அப்படின்னா இன்னும் பல நூறு கட்சி வந்தாலும் அந்த கட்சியும் இதைத்தான் பேசணும். ஒரு சாதி மட்டும் குறிப்பிட்ட இடங்கள்ல ஆதிக்கம் செலுத்தல அப்படிங்கிற நிலையை நம்ம எற்ற வரைக்கும், ஏற்றத்தாழ்வு இல்லாம போற வரைக்கும் எத்தனை நூறு கட்சி ஆரம்பிச்சாலும் அதையத்தான் பேசணும், பேசி ஆகணும். ஏன்னா அதுதான் மக்களோட தேவையா இருக்கு. அதை தாண்டி நீங்க திசை திருப்பி வேற இடத்துல கொண்டு போறீங்க அப்படின்னா நீங்க 100% மக்களை ஏமாத்தி பிழைக்க வந்திருக்கீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் மக்கள் முடிவு பண்ணிடுவாங்க. நாம சொல்லல, மக்களே முடிவு பண்ணிடுவாங்க, உங்களை ஒதுக்கி ஓரம் கட்டிடுவாங்க. இதுதான் தமிழ்நாட்டோட கலை யதார்த்தமா இருக்கு, இதுதான் அரசியலோட தேவையாவும் இருக்கு. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியோட டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்க்கான உதாரணத்துக்கு வருவோம். நீங்க மருத்துவர் anbumani ramadoss இந்த டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்ன்னு சொல்றங்கும் போதே கூடவே என்ன சொல்லுவாரு, அது கூடவே சேர்த்து நான் எங்க தம்பிகளை, தங்கைகளை, எங்க மக்களை, என் சமுதாயத்தை சேர்ந்தவங்களை, இல்ல இளைஞர்களை வழக்கு வாங்கக்கூடாது, படி படி படின்னு தான் சொல்றோம், படிங்க, நீங்க வேலைக்கு போங்க, நீங்க அதிகாரத்துக்கு போங்க அப்படின்னு தான் சொல்றோம். நாங்க வன்முறையில ஈடுபடுத்துறது இல்ல, எங்க முழக்கம் டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத அந்த டைலாக்கோட எப்பவுமே ஒரு இணைஞ்ச டைலாக்கா இந்த படி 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 டைலாக், வழக்கு வாங்கக்கூடாது டைலாக் அப்படிங்கிறது தொடர்ந்துகிட்டே இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த வீடியோ கிடைச்சா நம்ம இணைக்கிறோம். ஒரு சின்ன பையன், ஒரு 3வது 4வது படிப்பான்னு வச்சுங்களேன், சின்ன பையன் பைக்ல காடு வெட்டி குருவோட அந்த படத்தை போட்டு, பாத்தியா சிரித்தீங்களா, எங்க காடு வெட்டியார் பாத்தியா, ஏய் குத்தி விடுவான், ஏய் கொண்டு விடுவான் அப்படின்னு பேசுறான். அதுக்கப்புறம் இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன குழந்தை, ஒரு பெண் குழந்தை, ஒரு 3 வயசு 4 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன்.
கட்சி பேரு?
பாட்டாளி மக்கள் கட்சி.
உங்க கட்சி சின்னம்?
மாமரன் சின்னம்.
உங்க கட்சி தலைவர்?
ராம அன்புமணி.
ஐயாவை பத்தி யாருன்னா தப்பா பேசினா என்ன பண்ணுவ?
அப்பா கட்டி அத்துருவேன்.
நேத்தாத்துருவ.
கட்டி எடுத்து கைக்கு அத்துருவேன்.
நம்ம கட்சி பேர் என்ன, நம்ம கட்சி சின்ன என்ன அப்படிங்கிற எல்லா வரைக்கும் சரி. ஆனா அதுக்கப்புறம் எங்க ஐயாவை பேசுனா கழுத்தறுத்துருவோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். எவ்வளோ இதெல்லாம் டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்ல வருது. நீங்க பாருங்க, இப்படி குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற நபர்களை நம்ம கேட்கிறோம். நீங்க தீவிர பாமக பற்றாளர்களா இருக்கீங்க, இல்ல தீவிர வன்னிய ஜாதி உணர்வு கொண்ட நபர்களா கூட உங்களை நீங்க வச்சுக்கோங்களேன். ஆனா உங்களுக்கு அதிகமான வன்னிய உணர்வும் பாட்டாளி மக்கள் கட்சி உணர்வும் அந்த கட்சியை உருவாக்கின நபர்களுக்கு இருக்கும்னு நீங்க நம்புறீங்களா இல்லையா? இருக்குதானே. அப்ப ஏன் மருத்துவர் ராமதாஸ் அவர்களோ மருத்துவர் anbumani ramadoss அவர்களோ அவங்களோட பிள்ளைகளுக்கோ பேர குழந்தைகளுக்கோ கொள்ளு பேரங்களுக்கோ ஏன் இப்படி சொல்லி கொடுக்கறது இல்லைன்னு நீங்க ஒரு நாளாவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த மாதிரி உங்க ஐயா வீட்டு பசங்க அவங்கள கூப்பிட்டு வச்சு அவங்க பசங்களையோ பேர பிள்ளைகளையோ கூப்பிட்டு வச்சு, இந்த பாருப்பா சங்கமித்ரா, சம்யுக்தா, சஞ்சித்ரா இங்க வாங்க, நம்ம யார் தெரியுமா, நம்ம கொடி என்ன தெரியுமா, கொடியோட கலர் என்ன தெரியுமா, இது நம்ம யார் தெரியுமா, இது நம்ம சின்ன என்ன தெரியுமா, தெரியும். அப்புறம் நம்ம அப்பாவையும் தாத்தாவையும் யாராவது தப்பா பேசினா என்ன பண்ணணும்? சங்கமித்ரா சொல்லு, கழுத்தறுத்துடணும். சம்யுக்தா சொல்லு, கழுத்தறுத்துடணும். சஞ்சித்ரா சொல்லு, கழுத்தறுத்துடணும். அறுத்து போடுவேன், வெட்டி போடுவேன், குத்தி போடுவேன் அப்படின்னு சங்கமித்ராவையோ சஞ்சித்ராவையோ சம்யுக்தாவையோ அவங்க உட்கார வச்சு சொல்லி கொடுத்துருப்பாங்களா? சொல்லி கொடுத்துருக்காங்களா? அப்படி ஏதாவது வீடியோ பதிவு வெளியே வந்திருக்கா? நீங்க உங்க வீட்டு குழந்தைங்களுக்கோ இல்ல ஊரா வீட்டு குழந்தைங்களுக்கோ சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்களா வன்முறையை? அப்படி மருத்துவர் anbumani ramadoss வீட்டு பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்களா? இல்ல அன்புமணியோட பேர பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி சொல்லி கொடுத்துருப்பாங்களா? நீ இன்னைக்கு உட்கார்ந்துகிட்டு 2 வயசு குழந்தைக்கு மஞ்சா கலர் டிஷர்ட்டை போட்டு நெருப்பு கொண்டத்தை டிஷர்ட் பனியன்ல ஹார்ட் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கீங்களா? என்னைக்காச்சும் ஒரு நாள் அன்புமணியோட பேர பிள்ளைகளுக்கு இந்த மஞ்சா கலர் டிஷர்ட்டை போட்டு விடுவாரா? ஃபயர் விட்டுருவாரா? ஜாதி டிஷர்ட்டை போடுவாரா? வீரப்பன் படத்தை டிஷர்ட்ல போடுவாரா? காடு வெட்டி குரு படம் போட்ட டிஷர்ட்டை தம் பேர பிள்ளைகளுக்கு போட்டு விடுவாரா anbumani ramadoss? இந்த கேள்வியெல்லாம் இருக்குல்ல. இப்படி ஒரு பக்கம் decent and development politics social மீடியால போய்கிட்டு இருக்கு. வெட்டிடுவாங்கிறான், குத்திடுவாங்கிறான், கொன்னுடுவாங்கிறான், கழுத்து அறுத்துருவாங்கிறான். இதுதான் anbumani ramadoss சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிற மருத்துவர் ராமதாஸ் புலங்காகித அடிகிற டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ். இந்த பக்கம் அரசியல் நிர்வாகிகளோட லட்சணமே அப்படிதான் இருக்கு. கட்சி தலைமையே அப்படி இருந்தா நிர்வாகிகளை என்ன சொல்ல, சோசியல் மீடியால இருக்கிற விசில் அடிச்சாங்குஞ்சிகளை நம்ம என்ன சொல்ல முடியும்? பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் சொல்றாரு, மரத்தை வெட்டுறதை விட்டுட்டு சொல்றவனை வெட்டுவோங்கிறாரு. எங்களை யாரும் அடக்க முடியாது. அது வேற ரிப்பீட் மோட்ல வேற போறாரு. எங்களை யாரும் அடக்க முடியாது, அடக்க முடியாது அப்படின்னு வேற பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த மஞ்சள் கொள்ளை விவகாரத்துல பேசுறாரு. எங்களை யாரும் அடக்க முடியாது. இது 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 டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸா? டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸா? டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸா? ஒரு கட்சி நிர்வாகி யாருன்னு தெரியல, பேர்லாம் எனக்கு தெரியல, வீடியோ வெளியிடுறாங்க.
வீடியோ வெளியிட்டு எங்க anbumani ramadoss ஐயா வந்து எங்களை அடக்கி வச்சிருக்காரு, இல்லைன்னா 1987 பார்க்க வேண்டி வரும், அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கும், நாங்கள் களத்தில் இறங்கணும்னா என்ன நடக்கும் தெரியாது. 87 விட வீரியமா இப்ப இளைஞர்கள் இருக்காங்க. இப்போ 1987க்கான போராட்டம் என்னங்கிறதே கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்கிற அந்த நிர்வாகிக்கே தெரியல. அந்த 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 நபரோட தோரணையெல்லாம் பார்த்தா ஏதோ மாவட்ட ரீதியான பொறுப்பு இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். மாவட்ட செயலாளர்களோட லட்சணம் எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்களேன். 87 போராட்டத்தோட திருப்பி பார்க்கணுமான்னு மஞ்சள் கொள்ளை விவகாரத்துக்கு ஒரு ஜாதி கலவரத்தையும் ஒரு இடஒதுக்கீடு போராட்டத்தையும் எடுத்துட்டு வந்து மிக்ஸ் பண்றாப்ல. அப்போ 1987 நடந்தது ஜாதி போராட்டமா, அதாவது இடஒதுக்கீடு போராட்டமா, இல்ல நீங்க குடிசையை கொளுத்தி விட்டீங்களே அந்த போராட்டமா, அதை நீங்க மென்ஷன் பண்றீங்களா? அப்போ அது இடஒதுக்கீடு போராட்டம் அப்படின்னா இன்னைக்கு மஞ்சள் கொள்ளையோட அதை தொடர்பு படுத்தி பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு அறிவில்லை அப்படின்னு தான் அர்த்தம். இல்ல அன்னைக்கு நடந்தது இடஒதுக்கீடு போராட்டம் இல்ல, இடஒதுக்கீடுங்கிற பேர்ல நாங்க போராட்டம் பண்ணி அன்னைக்கும் சேரிகளை தான் கொளுத்திக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறது உண்மைன்னா இன்னைக்கு நீங்க மஞ்சள் கொள்ளையோட தொடர்பு படுத்தி பேசுறது சரிதான். அப்படி பேசுறது சரிதான் அப்படின்னா இதுவும் கொலை மிரட்டல், ஜாதிய வன்முறையை தூண்டுறதுக்கான வழக்கு தான். இதுக்கு அவர் மேலேயும் வழக்கு தொடுக்கணும். கழுத்தறுத்துருவன் பேசுறாங்க வழக்கு இல்ல அப்படின்னு மருத்துவர் ராமதாஸ் பேசுறாரு. அப்ப இதுக்கு யார் வழக்கு போடுவா? அப்படி பேசணும்னா பாமக நிர்வாகிகளோட ஒவ்வொரு வார்த்தைக்கும் வழக்கு போடணுமே. அன்புமணி ராமதாஸே என்ன சொல்றாரு? கண்ணை காட்டினா போதும் என் தம்பிங்க செஞ்சிருவாங்க, பூத்துல எல்லாம் யார் இருக்கா, நம்பாள் தான் இருக்கா. ஜாதிங்கிறது என்ன ஒரு அழகான சொல். ஜாதி வட்டத்தை மட்டும் நம்ம எப்படி வேணாம்னு சொல்ல முடியும்? எந்த ஒரு நாகரீக மனிதனாவது ஜாதியை ஏத்துப்பானா? ஜாதியை அழகான சொல்லுன்னு சொல்லுவானா? டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பேசுற ஒரு நபர் எப்படி ஜாதி அழகான சொல்லுன்னு சொல்ல முடியும்? ஜாதியை ஏத்துக்கிற ஒரு நபர் எப்படி நாகரீக மனிதனா இருக்க முடியும் சொல்லுங்களேன். பாமக தலைவரா anbumani ramadoss பொறுப்பேற்றல இருந்து டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பேச ஆரம்பிச்சதுல இருந்து இது வரைக்கும் எங்க கட்சிக்காரங்க மேல ஒரே ஒரு வழக்கு கூட பாஞ்சது இல்லப்பா. அதாவது வன்முறை வழக்கா நீங்க அரசியல்ல இருக்கீங்க, போராட்டம் பண்றீங்க, போராட்டம் பண்ணா கைது பண்ணுவாங்க, ஏதாவது ஒண்ணு அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு வச்சுங்களேன். வன்முறை வழக்கா எங்க கட்சி சார்ந்தவங்க மேல, எங்க தம்பிகள் மேல, எங்க இளைஞர்கள் மேல ஒரு வழக்கு கூட போட்டது இல்லப்பான்னு ஒரு ரெக்கார்டு காட்டுங்களேன் பார்ப்போம். ஒரே ஒரு ரெக்கார்ட். இந்த டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸுங்கிறது ஒரு போலியான விஷயம். இது ஒரு கொள்கை கிடையாது. கொள்கைங்கிறது பெரியாரியம் அம்பேத்கரியம். ஆமா, பெரியார் மட்டும்தான் கொள்கையா, வேற இருக்கக்கூடாதான்னா இவங்க சொல்ற அந்த பாட்டாளி மாடலுங்கிறது கூட கொள்கை தான். ஆனா டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்ங்கிறது கொள்கை கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். பாட்டாளி மாடல் கூட, பாட்டாளிகள்ங்கிறது உழைக்கும் மக்கள், உழைக்கும் வர்க்கம், அந்த வர்க்கத்துக்கான அரசியலை நான் முன்னெடுக்கிறேங்கிறது கூட அது வரைக்கும் கூட சரி. ஆனா அதையெல்லாம் கூட தூக்கி போட்டு நீங்க அம்பேத்கரை தூக்கி போட்டீங்க, பெரியாரை தூக்கி போட்டீங்க, மார்க்ஸை தூக்கி போட்டீங்க, கடைசியா anbumani ramadoss தலைவரா பொறுப்பேற்ற பிறகு சொன்ன அந்த பாட்டாளி மாடல் அப்படிங்கிற அந்த வார்த்தையையும் கூட இன்னைக்கு தூக்கி போட்டு டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்னு ஒரு பக்கம் anbumani ramadoss சொல்ல, ராமதாஸ் ஒரு பக்கம் அதுக்கு புலங்காகித அடைய, ஒட்டுமொத்த பாமக ஆதரவாளர்களும் புலங்காகித அடைஞ்சுக்கிட்டு சிந்திக்காத மனநிலையில ஓடிக்கிட்டு இருக்காங்க. டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்ங்கிறது கொள்கை கிடையாது. பாட்டாளி மாடலை வேணா நம்ம கொள்கை எடுத்துக்கலாம், இது கொள்கை கிடையாது. டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் முற்றிலும் ஒரு ஏமாற்று வேலை, ஏமாற்று வேலை, ஏமாற்று வேலை. தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.
தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம்.